ஹனிமூன் ட்ரிப்புன்னு நானும் அவரும் லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம்.
ஓ அடட, இவருக்கு ஒரு மாசம் பத்துமாமா?
பத்தொன்னு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணலாமா? இந்த லண்டன், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்ல பக்கம் மாதிரி அப்பப்போ போவோம் வருவோம். அந்த குளிர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது. மாப்பிள்ளை இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போல் இருக்கே. அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை? லண்டன் நமக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இத பார், ஒரு நிமிஷம் உள்ள வா.
போமா மாப்பிள்ளை, குளிர் தாங்க முடியாது என் முன்னால் சொல்றது சங்கோச்சப்படாரு போல இருக்கு. மாப்பிள்ளை, நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க.
ஆர்த்தி, உங்க அண்ணன் செலவு பண்ணி அதுல ஹனிமூன் போறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அது மட்டும் இல்ல, நான் பாக்குறது பத்திரிக்கை வேலை. 10-15 நாளைக்கு எல்லாம் அதை மூடி வச்சுட்டு என்னால வர முடியாது.
மாப்பிள மாப்பிள, அனிமூன்ங்கிறது வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் வரும்.
ஆமா, போலாம் வா.
நீங்க.